தெற்காசிய அளவில் நடைபெற்ற டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற ராஜ்குமார் ஆனந்தனுக்கு ஜிஆர்டி கல்வி குழுமத்தின் சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது. தெற்காசிய அளவில் நேபாள் நாட்டில் டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. இந்தியா, பங்களாதேஷ், பூட்டான், ஸ்ரீலங்கா, நேபாள், மாலத்தீவு ஆகிய ஆறு நாடுகளைச் சேர்ந்த வீரர்கள் இப்போட்டியில் பங்கு பெற்றனர். மேலும் ஒவ்வொரு நாடும் ஐந்து நாடுகளுடன் எதிர்கொள்ளும் போட்டி நடைபெற்றது. இதில் அதிக புள்ளிகள் பெறுபவர்கள் இறுதி சுற்றுக்கு தகுதியுள்ள நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் அடுத்த புல்லராம்பாக்கம் எம்ஜிஆர் நகரைச் சேர்ந்த ராஜ்குமார் ஆனந்த் இறுதி சுற்றில் நேபாள் நாட்டுடன் போட்டியிட்டு வெற்றி வாகை சூடி தங்கப்பதக்கம் வென்றார். வெற்றி பெற்ற ராஜ்குமார் ஆனந்தன் உடற்கல்வி இயக்குநராக பணியாற்றி வரும் திருவள்ளூர் அடுத்த திருத்தணியில் அமைந்துள்ள ஜிஆர்டி கல்லூரியில் அவரை கௌரவிக்கும் விதமாக ஜிஆர்டி கல்விக் குழும டாக்டர் ஆறுமுகம், கல்லூரி முதல்வர் டாக்டர் மீனாட்சி சுந்தரம், கல்லூரியின் ஏ ஓ சசிகுமார் ஆகியோர் தலைமையில் பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் ஜிஆர்டி கல்வி குழுமத்தின் சார்பில் ராஜ்குமார் ஆனந்தனுக்கு சால்வை அணிவித்து மாலை மரியாதை செய்யப்பட்டு கேடயம் பரிசாக வழங்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ராஜ்குமார் ஆனந்தன் கூறுகையில், அனைத்து மாணவர்களும் தன்னை போல் விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற வேண்டும் எனவும் ஒவ்வொரு மாணவரும் லட்சிய கனவாக விளையாட்டுத் துறையில் முன்வர வேண்டும் என தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் Rajkumar Anandan, Indian tennis ball cricketer. இப்போ தெற்கு ஆசிய அளவில் நடைபெற்ற டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டியில நேபாளத்தில் நடைபெற்றது. அதில் ஆறு அணிகள் கலந்து கொண்டோம். அதில் இந்திய அணி சார்பில் நான் விளையாடினேன். ஃபைனல் மேட்ச் பங்களாதேஷ்க்கும் எங்களுக்கும் நடந்தது. அதில் போராடி இந்திய அணி வெற்றி பெற்றோம். அதில் ஒரு அங்கமாக இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணுறேன். எங்களுடைய ஜிஆர்டி குழுமத்தின் சார்பாக இன்று இந்த பாராட்டு விழாவை ஏற்பாடு செய்து கொடுத்த மரியாதைக்குரிய ராஜேந்திரன் ஐயா அவர்களுக்கும், ஒரு டீன் ஐயா அவர்களுக்கும், எங்களுடைய ஏஓ சார் அவர்களுக்கும், எங்களுடைய கல்வி முதல்வர் அவர்களுக்கும் எங்களுடைய என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எத்தனை இன்ஸ்டியூட்ல இப்படி இந்த அளவுக்கு ஒரு என்கரேஜ் பண்ணுவாங்கன்னு தெரியல. எங்க ஜிஆர்டி இன்ஸ்டியூட்ல ஒரு உடற்கல்வி இயக்குனரான என்ன இந்திய அணிக்காக விளையாடுறதுக்கு அனுமதிச்சு எல்லா விதமான சப்போர்ட்டும் பண்ணி இந்த அளவுக்கு பாராட்டு விழா முதற்கொண்டு நடத்துனதுக்கு எங்களுடைய நிர்வாகத்திற்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேன்மேலும் என்னால் முடிந்த வரைக்கும் எங்களுடைய இன்ஸ்டியூட்டுக்கும் நம்மளுடைய நாட்டுக்கும் என்னுடைய சேவையை தொடர்ந்து செய்வேன்.